கருவறையில ஏதோ தாயின் உறவையில தான் நம்ம வந்து நம்ம பிறந்து வரோம். சந்தர்ப்ப சூழ்நிலையில வெளியே தள்ள போறோம். சாது சன்னியாசி, திருநங்கை, சிசுகள், குழந்தைகள் இவங்களை எல்லாருமே நம்ம வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து நான் ஒரு வாட்டி நல்லடக்கம் பண்ணும்போது இந்த சாமி வந்து சிவபுராணம் பாடினார். அப்போ வந்து என்ன சொன்னா, நான் இறந்துட்டேன்னா நான் அண்ணாமலையை நம்பி வந்தேன், எனக்கு வாரிசுன்றது அவர் தான், எனக்கு வேற யாரும் இல்லை, நீ மகனா இருந்து நீ கொல்லி போட்டு அடக்கம் பண்ணணும்னு சொன்னாரு. இவர் வந்து தன்னுடைய உடலை வந்து முதல் பத்திரப்பதிவு பண்ணி உயில் கொடுத்துருக்காரு. இதுதான் அந்த உயில். அது இப்ப ரீசனா கூட பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவல பாதையில சாது சன்னியாசிகள் நிறைய பேர் இருக்காங்க, எக்கச்சக்க பேர். அதுல சில சாது பாத்தீங்கன்னா முழுக்க அண்ணாமலையரே நம்பி வாழ்ந்து, ஏன்னா திருவண்ணாமலை சித்தர் பூமி, இன்னைக்கு சித்தர்கள் மகான் யோகிகள் வாழ்ற இடம் இது. நினைச்சாவே முக்தி தருன்றது தான் திருவண்ணாமலை. பஞ்சபூதத்துல அக்னி தலமா இருக்கு. காசியில போயிட்டு வாழ்ந்து இறந்தா முக்தி தரும். இங்க வந்து இது அக்னி தலம், அது வந்து ஜலம், கங்கா மாதா. கங்கா மாதாட்ட போயிட்டு குளிச்சா நம்முடைய பாவங்கள்லாம் தீருன்னு ஐதீகம் இருக்கு. அப்ப வந்து திருவண்ணாமலை நிறைய சாது சன்னியாசி வராங்க. அப்படி ஒரு சாது சன்னியாசி கடலூர் மாவட்டம், அவர் பேர் விஸ்வநாதன். அவர் வந்து 32 வயது, அவர் ஆன்மீகத்துக்குள்ள வராரு. சின்ன வயசுல அப்பா அம்மா அவர் வந்து இழந்துடுறாரு. அண்ணாமலையாருடைய பற்றுல, அண்ணாமலையாருடைய ஈர்ப்புல திருவண்ணாமலை வந்துடுறாரு. வந்து சின்ன வயசுல இருந்து கிரிவலம் வர்றது, அதிகமா ஆன்மீக சாதனா பண்றது, இந்த மாதிரி நிலையில இருக்காரு. இப்போ அவருக்கு தற்போது வயது வந்து பாத்தீங்கன்னா 59 வயது அவருக்கு. சின்ன வயசுல இருந்து அவருக்கு ஆன்மீக பற்று, கடவுள் பற்று அதிகம். பொதுவா வந்து இப்ப நம்ம ஒரு பிரசாதம் எடுத்து நல்லடக்கம் பண்ற சாது சன்னியாசி இருந்தா திருவண்ணாமலையில போலீஸ் ரெக்கார்ட்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெக்கர் தான் வரும், பிச்சைக்காரர் தான் வரும். ரெண்டாவது வந்து அன்கிளைண்டு தான் போடுவாங்க, ஆதரவற்றவங்க தான் போடுவாங்க. அப்போ வந்து நான் ஒரு வாட்டி நல்லடக்கம் பண்ணும்போது இந்த சாமி வந்து சிவபுராணம் பாடினார். அப்போ வந்து என்ன சொன்னா, நான் இறந்துட்டேன்னா நான் அண்ணாமலையை நம்பி வந்தேன், எனக்கு வாரிசுன்றது அவர் தான், எனக்கு வேற யாரும் இல்லை, நான் இறந்துட்டேன்னா ஒரு ஆதரவற்றவரோ ஒரு பெக்கரோ நான் இறக்கக்கூடாது, நான் இறந்துட்டேன்னா என் ஒரு உடலை நீ மகனா இருந்து நீ கொல்லி போட்டு அடக்கம் பண்ணணும்னு சொன்னாரு. கண்டிப்பா நான் பண்றேங்க ஐயா, ஏன்னா இவ்வளவு பேருக்கு பண்றேன், உங்களுக்கு நான் பண்ணுவேன், அப்படி ஒரு பிரார்த்தனை இருந்தா நான் கண்டிப்பா பண்றேன்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவரை வந்து முறைப்படி எல்லாருமே பாத்தீங்கன்னா சொத்தும் ப்ராப்பர்ட்டி தான் வந்து உயில் கொடுப்பாங்க. இவர் வந்து தன்னுடைய உடலை வந்து முதல் பத்திரப்பதிவு பண்ணி உயில் கொடுத்துருக்காரு. இதுதான் அந்த உயில். அது ஆமா, உடலை வந்து என் உடல் நான் இறந்த பிறகு இந்த உடலை முறப்படி மணிமாறன் என்ற சமூக சேவகர் என் மகனா இருந்து எனக்கு அடக்கம் பண்ற முழு உரிமை கொடுக்குறேன்றது முதல் பத்திரப்பதிவு பண்றாரு.
உடலை பத்திரப்பதிவு பண்ண.
அப்ப நான் போய் ரிஜிஸ்டார் கிட்ட கேட்கறேன், சார் இந்த மாதிரி சட்ட ரீதியா பண்ண முடியுமா, ஏன்னா உயில் சொத்துனா பண்ணிக்கலாம், இது உடலைன்னா எப்படி பண்ண முடியும்னு. அவர் எடுத்தோடனே பர்மிஷன் கொடுக்கல. ஒரு 5 நாள் டைம் கேட்டிருந்தார். 5 நாள் கழிச்சு அவர் விசாரணை பண்ணிட்டு சட்ட ரீதியா எல்லாத்தையும் கேட்டுட்டு லாயர்லாம் கேட்டுட்டு அதுக்கு பிறகு பண்ணலாம் அப்படின்னு ஒப்புதல் கொடுக்குறாரு. ஒப்புதல் கொடுக்கும்போது அப்ப ரிஜிஸ்டார் வந்து அந்த சாமியார்கிட்ட கேட்குறாரு, சாமி உங்ககிட்ட அசையும் சொத்து அசையாத சொத்து எதுவும் இல்லை, நீங்க யாசகம் எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கடமை, இந்த மாதிரி ஒரு வேலையை அவனுக்கு கொடுத்துட்டு போறீங்களே, நீங்க என்ன அவருக்காக பண்ண போறீங்க அப்படின்னு அந்த ரிஜிஸ்டார் கேட்கும்போது சாமியார் சொல்றாரு, 27 வருஷம் தவங்களும் நான் அவனுக்கு வந்து தாரவாத்து கொடுத்துட்டு போறேன். நான் வாழும் இந்த அண்ணாமலையை நம்பி வந்த என்கிட்ட வேற எதுவுமே இல்லை, நான் ஒரு பிச்சைக்காரன், எனக்கு தவத்தை தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொன்னாரு. அப்ப அந்த சாமிகிட்டையும் நான் சொன்னேன், ரீச் ஆயிட்டு சொன்னேன், அந்த தவத்தை வாங்குற தகுதி எனக்கு இல்லை, அது இறைவன் ஒருவனுக்கே இருக்கு. என் கடமையை நான் ஒரு வேலைக்காரனா பணிக்காரனா செய்கிறேன். எனக்கு நான் சுவாமி கிட்ட நான் அவர்கிட்ட ஒண்ணு மட்டும் தான் நான் எதிர்பார்க்கிறேன், அவர் ஆசையும் அருளும் எனக்கு இருந்தா போதும், வேற எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்ட்டு இந்த பத்திரப்பதிவு பண்ணி முறையை என்கிட்ட ஒப்படைச்சாரு. இந்த
.